வங்காள விரிகுடாவில் தோன்றியுள்ள தாளமுக்கம் இன்று
மீனை சாப்பிட நாளை வலிக்கு அடி முட்டை குழம்பு இருக்கு.
எங்கட விட்ட வேலை
தங்கண்ட விட்ட வேலை அவன் வேலை சரியான கூட தடி ஒன்று எடுத்து ஓட்டியாக்குறான் அவன் விட்ட போட்டு என்ன
வா விட. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயனன். எங்க வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கட வீட்டுக்கு வெளியில வந்து நிற்கிறோம். அதாவது இன்ட்ரோ எடுத்து கொண்டு நிற்கிறோம். அது வேணும்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நேற்றைய தினம் வந்து வீடியோ போடையில பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு மழை உடவுமே வந்து வெளியில போயிடாம போயிட்டுது. இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, இடவிடாம வந்து பெய்து கொண்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கட பெரிய பூ கொண்டு வந்து சரிஞ்சு விழுந்துட்டு பாருங்க. இங்க அம்மா அழுது கொண்டு நிற்கிறா வீட்டுக்குள்ள. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் அந்த வெளியில வந்து வீடியோ எடுக்கிறாங்களான்னா உண்மைக்குமே நாங்கள் வீடியோ எடுக்கல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு வெள்ளம் வந்து பாருங்க. எங்களோட வீடு ஃபுல்லாக வந்து சகல வந்து ஃபுல்லாக வெள்ளம் தான். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கிட்ட கொண்டாங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு தண்ணி வந்து இங்கே வர போகுது, வெளி தண்ணி வந்து எங்களோட வீட்டை வர போகுது. பார்த்தீங்கன்னா அபாய எச்சரிக்கை கொடுத்துருக்குன்னு சொல்லிச்சு. நான் வடக்கு கிழக்கு இடங்களுக்கு வந்து அபாய எச்சரிக்கை, அதாவது காற்று அதே சமயம் வந்து மழை அதால வந்து அபாய எச்சரிக்கை கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ அதுக்காக வந்து நாங்கள் ஒரு இடமே வந்து போகல. முழு முழு காரணம் என்னட்டு பார்த்தீங்கன்னா அந்த எச்சரிக்கையால அம்மா எல்லாம் அடிக்கிறா. எனக்கு இங்கே வெளியில வந்து போகணும்னு சொல்லி அம்மா வந்து சொல்றா இப்போ போக வேண்டாம், உண்மைக்குமே வெளி மாவட்ட பயணம் வந்து இருக்குது. அப்போ நாங்கள் அதையுமே வந்து நாங்கள் தவிர்த்து கொண்டுட்டோம். காரணம் என்னட்டு பார்த்தீங்கன்னா அப்படியான ஒரு பிரச்சனையால தான். இன்றைய கூட காலம் ஒரு மெசேஜ் ஒன்று அண்ணா வந்து போட்டிருந்தான், டேய் நீ வெளியில போற நீ தானே இப்போக்கு வந்து போகாதேன்னு. அதாவது உன்னோட ஒரு அண்ணா தான் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது எங்கே இருந்துன்னு எனக்கு வடிவா தெரியல, வடிவா கேளுங்க.
கிழக்கு பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் அபாய முன்னெச்சரிக்கை அறிவித்தல். வங்காள விரிகுடாவில் தோன்றியுள்ள தாளமுக்கம் இன்று இரவு அல்லது நாளை புயலாக மாற்றமடையும் என.
இந்த ஒரு மெசேஜ் தான் வந்து போட்டிருந்தாங்க. அப்போ உங்களை நான் திருப்பி அதில் கடைசியில் வந்து ஆட் பண்ணி விடுறேன்னு உங்களை பாருங்க. அப்போ அதனால வந்து கொஞ்சம் பயத்தில் வந்து நாங்கள் உடம்பு போயில அப்படியே காலமை வந்து சாப்பிட்டுட்டு இப்படியே வந்து வீட்டிலேயே வந்து இருக்கிறோம். அதாவது அம்மா வந்து சமைச்சு கொண்டு நிற்கிறா, அப்பா வந்து வேலைக்கு போயில, அண்ணா வந்து கடையின் வழியா சும்மா ஏதோ மாதிரி போயிட்டான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்து நாங்கள் கேட்போம் என்ன செய்யறாங்கன்னு. அது இப்போ கதைச்சிட்டு வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் நம்ம வராங்க, மறக்காம இந்த மலைக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு வகையில் வந்து ஒரு இதாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய நாங்கள் கதைப்போம். என்ன ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அப்பா வந்து டவுன்ல இருந்து வந்தார். அப்பா என்ன பண்ணி கொண்டு வந்தீங்க சமையலுக்கு?
மீன் கொண்டு நான் சந்தைக்கு தொழிலுக்கு போயில மழை காற்று கடல் அது மீனும் சாப்பிடும்.
ஓ
தக்காளி பழம் போட்டு சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்பா வந்து கீரையை பண்ணி கொண்டு வந்தார். என்னப்பா என்ன சொல்லுது மழை?
மழை 2 நாள் செல்லும் போட வலிக்க.
வலிக்க 2 நாள் செல்லும் போல என்ன?
இந்த மீனை சாப்பிட நாளை வலிக்கு அடி முட்டை குழம்பு இருக்கு.
இல்லை கஷ்டம்
ஓ
ஏ முட்டை குழம்பு நல்லா
முட்டை குழம்பு இல்லை நம்ம
பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வெளியில வந்து போக இல்லாம கிடக்கு, அவ்வளோத்துக்கு வந்து மழையா இருக்கு. அதே சமயம் வந்து
மழை எங்கென்ன விட்டு அடிச்சு விட்டு காட்டுறேன்.
நான் இப்போ சும்மா நார்மலாக வந்து அப்பா மீன் உடைக்கிற காட்டுறோம். அதே சமயம் பிறகு பார்த்தீங்கன்னா வெளியில வந்து உங்களுக்கு மழையில நாங்கள் காட்டுறோம் எப்படி இருக்குன்னா. அப்போ ஊற்றுங்க அப்போ மீண்டில. ஆமா சுத்தியல் இல்லையா? சுத்தியல்.
இது நம்பி சாப்பிடலாம், குளிர் ஒன்றும் அடிக்காது மழை நேரம் அப்படியே சாப்பிடலாம்.
மலைக்கு ஆட்டுறஜி சாப்பிடும்.
ம்
இன்னும் 2 நாளைக்கு வந்து தொடர்ச்சியா மழை இருக்குன்னு சொல்றீங்கன்னா என்னன்னு தெரியல, நான் உண்மையா பொய்யா தெரியல.
ம் தொழிலுக்கு ஒன்றும் போகல ஆக்கள்
ஆனா 2 நாளைக்கு மீன் தான் நீங்க நசிக்கிறீங்க மீனின.
இல்லை நசிக்கையில் பாடை வெட்டி எடுப்போம்.
உடையங்க அவங்க கொட்டுங்க கொட்டுங்க.
கொட்டுறதையும் பாருங்க.
அது வராது. நீங்க சைடால போனீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி வந்துட்டு வரும்.
மீன் விற்கிற அண்ணா ஒரு ஆள் வந்து மீன்
அவர் மீன் இப்போ நாங்கள் மீன் வேண்டாப்பெல்லாம் வந்து கேட்கிறேன், வேணும் வேணுமான்னு காட்டுறாரு.
அது அவரே காட்டி விடுங்க.
காட்டு ஹெல்மெட் காட்டு.
Right okay.
மீன் நாளைக்கு வரமாட்டா கொண்டாங்க.
அப்ப அந்த மீன் காசு தான் வரும்.
ஹாய்.
பழைய காசு நேற்று நீங்கள்
அது மழை விடாட்டம் வேலைக்கு போவேல எல்லாம் சேர்த்து தரலாம்.
அதான் ஒரு கிழமை கழிச்சு வாங்க, ஒரு கிழமை.
நாங்க என்ன நாங்கள் அந்த அந்த மீன் காசு கொடுத்தாலும் இந்த மீன் எதிரே இல்லை, நான் காசு கொடுத்த மாதிரியா
நாங்களும் இருக்கா ஒரு சின்ன துண்டு போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். வேற லெவலா.
அப்பா நான் கேமரா வந்து நான் சும்மா சொன்னாங்க. ஓகே அப்படியே இதை கொண்டு போய் கொடுப்போம்.
ம்
அம்மா வந்து சமைக்கட்டும். என்னப்பா
அம்மா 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 எங்கே காட்டுங்க.
நம்ம வெளியே மழையே பார்ப்போமா போயிருக்கோம். அந்த
ஓ வாங்க
அப்பா
அண்ணாவோட போங்க.
வாங்க வாங்க.
அப்பா கூட்டிட்டு போங்க.
சரியா?
ம் சரி.
ஓகே பார்த்தீங்கன்னா இந்த மீன் அண்ணாவோட வந்து நாங்களே வந்து இடம் காட்டுறோம்.
அவர் மழை கிணஞ்சு பழகிட்டார் மீன்சாரம் செய்கிறவராங்க. எங்களுக்கு
அண்ணா எப்படி இருக்கு மழை ஆட்டம்?
நல்லா இருக்கு.
அண்ணா கைந்தண்ணா ஸ்பீடாக விளத்தா கதை.
போட்டு
ஓகே உண்மையிலே என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியான முறை இங்கே காலில் வெள்ளத்தை வேறு இவ்வளோ இருக்குங்க.
வெள்ளத்தை பாருங்க. இது எங்க கேட்டுக்கிட்டே எப்படி என்றா அங்கே சொல்லு. நாங்கள் வேலைக்கு போகிறத போயில, நாலஞ்சு நாளை வேலைக்கே போயில. அப்படி கடலை அடித்து மழை பெஞ்சு கொண்டே இருக்கு.
அதே மண் போட்டு தங்கட விட்ட வேற
தங்கண்ட விட்ட வேலை அது பேர சரியான கூட தடி ஒன்று எடுத்து ஓட்டியாக்குறான் அவன் விட்ட போட்டு என்ன வாங்க.
வாங்க விட அவன் இந்த மண் தண்ணி வாரன்னா தண்ணி அங்க போட்டு அடைச்சிடக்கா.
ஆ அந்த அன்னைக்கு கூட அங்கே மோட்டார் போட்டு வர்றாரு.
சாப்பாடு வந்து
மழை நேரம் சாப்பாடு கொண்டு போகணும்.
ஓட்டை ஒன்று போட்டு விடும்.
ஆ வேண்ட தண்ணி
ஓகே பாத்தீங்கன்னா சரியான முறைக்கு வந்தாங்க.
ஓ தண்ணி என்ன வேற போகுதா?
தண்ணி வந்து போய்கொண்டே இருக்கு. ஆறு மாதிரி போய் கொண்டு இருக்கு.
காணிக்கார அம்மா அங்கே செஞ்சாங்க எப்படி எல்லாம் விட மாட்டாங்க. தண்ணி
அதே கட்டி விட நீங்கள் நீங்க வீட்டை விட்டு தான் போகணும்.
அத்தியாரம் கட்டி விட சரி வாழ்க்கை. நாங்கள் வீட்டை விட்டு போக முடியாது. மழை இப்போ விட்டு நாளைக்கு நாளை விட்டுரும் போல.
அப்ப நீங்க போட்டு எடுத்தா தான் நீங்க வேற என்ன வீட்டை கொண்டு வந்து அங்கே
போட்டு கட்டு மரம் வேண்டாம்.
கட்டு மேல டவுனுக்கு போனா நீங்க போயில அங்க
கட்டு மரத்துலாம் போகணும். நான் போறேன், டவுனுக்கு போறேன்.
இப்போ தவளும் பாருங்க நடிக்கிறேன்.
வெளிக்கிற தகவல் இல்லை.
நரிக்கிற சாவலம் போகணும் அதான்.
இது என்னன்னு சொல்றாங்க.
ஆனா உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கட்டு மாதிரி வேற போய் தண்ணி வேற
மழை எங்க தண்ணியை வெள்ளம் வீட்டை வரப்போட என்ன கவனமா இருக்கணும் ப்ரோ.
இன்னும் ஒரு நாள் மழையோட சரி இல்லை படந்து
அப்படி இல்லாட்டி அத்துக்கான மேல் மாடி வீடு தானே கேட்டுட்டு போகல. அவங்களுக்கெல்லாம் விடுவி நம்ம மேல இதுக்க சொல்லி ஒரு நாளைக்கு அத்துக்கான வந்து. ஆ தம்பி வாங்க, சாப்பிடையா போ.
அங்கேயே நீங்க போங்க, நான்
விசுங்க வினிசு
வாங்க, அவரே கொடுங்க அந்த மீன் காட்சியா யாரும்.
நீங்க அங்க கொண்ட
பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அப்படி சரியான முறைக்கு மழை. நாங்கள் பெம்பளை வந்து சிரிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் அவ்வளோ வீட்டில் வந்து தண்ணிகள் வந்து போயிருக்கும். சரியான முறை கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வீடு கொஞ்சம் ஓகேனபடியாக கொஞ்சம் தண்ணிகள் ஒன்றும் மாற பிரச்சனைகள் அதுவல் இல்லை. நான் வெளியில் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி தான். ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஓகே வாங்க என்ன
ஹெல்மெட் போட்டு.
கிணத்தை பார்ப்போமா? கிணத்தை இருக்க பார்ப்போம். அண்ணாட்டை போகிறோமே என்ன தண்ணி எல்லாம் கூட்டிட்டாங்க. போய் சாப்பிட கொண்டு வந்துருந்தோம். நீங்களே அந்த ஹெல்மெட்டை கலட்ட மாட்டீங்களா?
குளிர் அதுக்காக தான் போட்டுருக்கேன்.
குளிர் காலையில இருந்தா நேரில் தலைக்கு
தலைக்கு வந்தால் வரும், காலையில் வரும். காலை ரெண்டே நாங்கள் பஞ்சு அடைக்கிறோம். குளிர் வராங்க. நீங்கள் அந்த பெரிய அந்த வெள்ளம் அந்த குஞ்சு கொடுத்தாரு வந்து வைக்கணும் கால்
வசதியாக வைக்கலாமா போமா?
நாங்கள்
ஆனால் உண்மைக்குமே எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. நான் சரியான முறைக்கு
ஓ இது நாங்கள் இல்லையா கஷ்டப்பட்டோம். இல்லை ஒன்றும் இல்லை.
இவ்வளோ உழைச்ச காசு இவ்வளோ.
இவன் எங்களுக்கு அவருக்கு தேவை.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வளமையாக காட்டுற அந்த பிச நாங்கள் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ தண்ணி வந்து போய் கொண்டு இருக்குன்னு பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இதான் வந்து அந்த இடம் கொண்டு பாருங்க. அவ்வளோ தண்ணி வந்து போய் கொண்டு இருக்குன்னு பாருங்க. அது கதையோட கதையா நானும் வந்து செருப்பு இல்லாம வந்து அதுக்கு
அடைக்கலாம் செருப்பு போட்டோம். அடைக்கலாம் செருப்பு போட்டோம்.
செருப்பு போட வந்து நடக்கல. அதனால வந்து செருப்பு இல்லாம வந்து நாங்கள் அதை போகக்கூடாது. ஐயோ பயமா இருக்குது.
வா குட்டி வா குட்டி வா குட்டி வா.
நீங்க நீங்க
நான் நீந்துவோம். நான் கடத்தூர் செய்யணும். நாங்கள் வாங்க தம்பி, தம்பி வாங்க. நான் பாரு வாங்க.
ஐயோ பயமா கிடக்கு.
இல்ல இல்ல வேணாம், பிரச்சனை பிரச்சனை ஆபத்தா இல்ல முள்ளெல்லாம் கொஞ்சம் குட்டி நான் வேணாம் வேணாம்.
இல்லை இல்லை, ஆறு பிரச்சனை வாங்க. இல்லை ஒரு
நான் பாரு, நம்ம நான் பாரு தண்ணியில ரொம்ப இங்க காலப்பட்டப்பா எவ்வளவு தூரம் வந்திருக்கு.
நான் அடிப்பாயால போன் பாரியா
அங்க என்ன செய்ய போறீங்க?
இல்லை அதை காட்டு உங்களை குளத்தை
வாங்க வாங்க. நாங்கள் நோண்டி உண்மையிலே பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு வந்து அல்பமா இருக்கு தண்ணி. இவர் வந்து நீந்த தெரியாது, சும்மா வெம்பளை சொல்றேன், நீந்த தெரியாது. அப்ப நீந்துங்க கொஞ்சம், நீந்தினா வேற என்ன?
தாளுங்க நீந்தி பிடிக்கிறேன்.
இல்ல, நீங்க நீந்தினா வேற விழா விழா.
ஆ
நீங்க சாஞ்சி பிடிப்பேன் நீந்தி, சும்மா என்ன பிடிக்கிறது?
அம்மா குளிக்கிறா தெரியும்.
நீங்க தம்பி
கைசா டேஞ்சரா டேஞ்சர்.
பிரச்சனை இல்லை, நீங்க நல்லா ஹெல்மெட் வச்சுக்கிறீங்க, வாங்க போவோம் வாங்க. இப்ப உங்க குடும்பத்தை சொல்றதுக்கு நாங்கள் இல்லை.
என்ன புத்தி சொல்றீங்க?
இது தாண்டா அப்புறம் யார் வந்து சொல்றது?
மாதிரி அதுதானே.
மாட்டிடுவாங்க காண்டி வேணாம் பார்க்க இல்லை.
காட்டின காட்டினதா.
பாத்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சரியான முறைக்கு மலையல் இப்ப எல்லாம் காட்டியிருப்போம். அங்கெல்லாம் போய் சரியான முறைக்கு என்ன சொல்ற, இப்ப நாங்கள் முதல் காட்டின விட இப்போ வந்து சரியான மழை.
மழையண்டா அப்படி ஒரு மழை பெய்தது. நல்லா
இப்போதான் கொஞ்சம் மோஞ்சிருக்குது. நாளைக்கும் மழையா நாளண்டைக்கும் மழையான்னு சொல்லிச்சுன்னா இப்போ நாங்கள் இந்த வீட்டாண்ட ஒரு இடம் வந்து போகல. அப்போ அப்பா எல்லாம் பார்த்தீங்கன்னா உடைச்சி கொஞ்சம் மீண்டும் ஒன்று தராங்க அப்படின்டா. இதுதான் எங்களோட சாப்பாடு.
இதான் எங்களோட சாப்பாடு.
இது பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவுக்கு வந்து தெரியாது கொஞ்சம் அப்படி இப்படி என்றபடியாக குத்தரிசி தான் வீட்டை சமைக்கிறது. இந்த சூறாவளியால் பார்த்துக்கோங்க, இது என்ன மாதிரி சரிஞ்சிட்டேன் எங்களோட பூக்கண்டு.
தெரியுமா எங்களோட வீடியோ எடுக்கிற பூ கூட பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. நீங்கள் அங்கே போய் வீடியோ கண்ட தண்ணி
எங்க அங்கே நம்ம எல்லாம் எடுத்து நான் இது கடைசியாக வந்து நார்மலாக வந்து எடுத்து பிடிக்கிறோம். பார்த்தீங்கன்னா கீரை, இதுக்கு என்ன வேணுமா பீட்ரூட்டு, அது மீனின் கறி,
பீட்ரூட் தக்காளி பழமும் மீன் குழம்பும் பாதையாக கொடுத்துருக்காங்க.
பாதி முட்டை.
எனக்கு கொடுக்குறாரு.
யார் என்ன இறைச்சி யாரு காய்ச்சினா? நான் அனிதா காய்ச்சினதோ?
அவள் சாப்பிட்றீல மீன், அவள் மீன் சாப்பிட்றீல.
அனிதா வந்து மீனும் சாப்பிட மாட்டா, அப்போ இதுக்கு இறைச்சி போடணும்.
மழை நேரம் ஒரு கடையில் சாப்பிடான்னு டேஸ்ட்டாக தான் இருக்குமே.
முட்டை வைக்கிறீங்க கொஞ்சம் தருவீங்களா எனக்கு?
என்ன இந்த அவள் தான் வைக்கிறா.
அதான் இப்போ ஆகிக்கிறாங்க.
உங்களுக்கு போவாங்க உங்களோட என்ன குத்து வாங்காத ஆளுக்கு
மழை டைம் வருத்தம் பெறக்கூடாது, கீரை ஆக்கிது அம்மா.
இது என்ன பற்றி தெரியல வைக்கும்.
அப்படி இருக்க வேறு என்ன, சும்மா நாங்கள் சும்மா நார்மலாக வந்து சாப்பிடுங்கிற மதிய சாப்பாடு ரெண்டு மதிய நேரம் எப்படி போச்சுன்னு உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ணிட்டு போட்டுருக்காங்க. இதோட என்ன வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்னம்மா?
ம்
ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமாளித்து பாருங்க வீடியோ. இப்போ 2-3 நாளைக்கு நம்ம அப்படி இப்படி தான் பாருங்க வீடியோ.
ம் வெயில் வர மட்டும் அப்படித்தான் இருக்கும்.
வேறு வெளிலாம் போகணும், வெளியில் போக கொஞ்சம் பயமாக தான் கிடக்கு.
வீட்டுலேயே இல்லாமல் எடுத்து
பாப்போம் அப்படின்னு நாங்கள் வெளி பயணங்களும் இருக்குது, தொடர்வோம் என்னம்மா.
வெளியில போன ஒழுக்கிட்டதை நாங்கள் மறைச்சினாங்களே நான் போய் போனாம.